ஜனவரி 16ஆம் தேதியுடைய முக்கிய நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி 16. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா ஆகியவெல்லாம் நடைமுறைக்கு வந்த நாள் மற்றும் சார்க் அமைப்பு செயல்பாட்டை துவங்கிய நாள். Start up India 16 ஜனவரி 2016 முன்னாள் நிதியமைச்சராக இருந்த அருண் ஜெட்லியால் வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டிருக்கும். இந்த திட்டத்தை பற்றி பார்த்தீங்கன்னா முன்னாடியே பிரதமர் நரேந்திர மோடி 2015 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று சுதந்திர தின உரையில் வந்து குறிப்பிட்டிருப்பார். இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகத்தின் கீழே வந்து வரும். இதோடைய முக்கியமான நிகழ்வில் மேக் இன் இந்தியாவுடைய முன்முயற்சியால் வந்து இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. அப்புறம் பிரதான் மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் பார்த்திங்கன்னா குறைந்த வட்டி விகிதத்தில் வட்டி கடன் வந்து கிடைக்கும். இந்த திட்டத்தோடைய முக்கியமான நோக்கம் என்னென்னா புதுமையான தொழில், நியூ இனோவேஷன் மற்றும் தொழில் முனைவர்களை உருவாக்குவது தான் இதோடைய முக்கிய நோக்கமாக கருதப்படும். சார்க், இந்த சார்க் என்பது பார்த்திங்கன்னா தெற்காசிய நாடுகளுடைய கூட்டமைப்பு, South Asian Association for Regional Cooperation, இதை தான் சார்க் அப்படின்வாங்க. இது நிறுவப்பட்ட நாள் பார்த்திங்கன்னா டிசம்பர் 8 1985. டிசம்பர் 8. இதில் தற்போது பார்த்திங்கன்னா 8 நாடுகள் வந்து இருக்கும். இதோடைய முதல் மாநாடு பங்களாதேஷ் தலைநகரம் டாக்காவில் வந்து நடைபெற்றிருக்கும். இந்த அமைப்பு வந்து யாருடைய முன்முயற்சியால் நிறுவப்பட்டதுன்னா ஜியோ உர் ரஹ்மானுடைய முன்முயற்சியால் வந்து நிறுவப்பட்டிருக்கும். இதோடைய தலைமையிடம் பார்த்திங்கன்னா நேபாள் காட்மாண்டில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இதான் பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி 16ஆம் தேதி வந்து அமைச்சு அதோடைய செயல்பாட்டை வந்து துவங்கியிருக்கும் 1987, ஒரு 2 வருஷம் கழிச்சு. இந்த அமைப்பில் பார்த்திங்கன்னா இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான், இலங்கை, நேபாள், மாலத்தீவு, பூடான், ஆப்கானிஸ்தான் ஆகிய நாடுகள்லாம் இருக்கும். ஆப்கானிஸ்தான் வந்து 2007 வந்து இந்த அமைப்பில் சேர்ந்திருக்கும். லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி 14 2014 வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். இந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம் வந்து 2013 தான் ஒரு முழுமையாக வந்து தாக்கல் பண்ணியிருப்பாங்க. இந்த லோக்பால்னா என்ன அர்த்தம்னா மக்கள் காவலன் என்று வந்து பொருள். இந்த வார்த்தையை உருவாக்கியவர் யாருன்னா LM Singhvi. இந்த லோக் ஆயுக்தா மசோதா வந்து முதல் முதலாக வந்து 1968 முதன்முறையாக பார்த்திங்கன்னா இந்திரா காந்தி காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே தாக்கல் செய்யப்பட்டிருக்கும். அப்போது தாக்கப்பட்டது பார்த்திங்கன்னா 2013 தான் ஒரு முழுமையான வடிவம் பெற்று தாக்கப்பட்டிருக்கும். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா அண்ணா ஹசாரேவுடைய மக்கள் போராட்டம் மிக முக்கிய பங்கு வந்து வகித்திருக்கும். அதன் பேரில் தான் பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கும்.
மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்ட நாள் 17 டிசம்பர் 2013. மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட நாள் 18 டிசம்பர் 2013. இதுக்கு வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வந்து ஜனவரி 1 2014இல் வந்து கொடுத்துருப்பார். நடைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா 16 ஜனவரி 2004இல் வந்து வந்திருக்கும். பிரணாப் முகர்ஜி வந்து குடியரசுத் தலைவராக வந்து இருந்திருப்பார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலைவர் 8 உறுப்பினர்களை கொண்ட அமைப்பு. இதோடைய முதல் தலைவர் வந்து பினாக்கி சந்திரபோஸ் அப்படின்பவர் தான் முதல் தலைவராக வந்திருப்பார். இவருடைய பதவிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா 70 வயது அல்லது 5 ஆண்டுகள். இதை எது முத வருதோ அதை வந்து எடுத்துக்கிடுவாங்க. இவருடைய மற்ற படி, சம்பளம், இவருடைய உயர்வு எல்லாம் பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இணையான அந்தஸ்து வந்து பெற்றிருக்கும். லோக் ஆயுக்தா, முதல் லோக் ஆயுக்தா சட்டம் வந்து ஒடிசா மாநிலம் வந்து நிறைவேற்றிருக்கும். 1970இல் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கும். இந்த அமைப்பை ஏற்படுத்திய மாநிலம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா. 1971இல் வந்து இந்த அமைப்பை வந்து ஏற்படுத்தி நடைமுறைப்படுத்தியிருக்கும். தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த லோக் ஆயுக்தா அமைப்பை 2018 ஜூலை 9 தான் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு 14 நவம்பர் 2018இல் நடைமுறைக்கு வரும். இதோடைய தலைவர் பார்த்திங்கன்னா ஒரு தலைவர் 4 உறுப்பினர்களை வந்து கொண்டது. இது வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து பார்த்திங்கன்னா லோக்பாலுக்கு வரும். லோக் ஆயுக்தாவுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி எவ்வளோ எப்படி தகுதியோ அந்த தகுதி வந்து இதுக்கு இடம்பெறும். முதல் தலைவர் யாருன்னா பி தேவதாஸ் என்பவர் வந்து முதல் தலைவராக வந்து இருப்பார். லாஸ்ட் ஒன் பாருங்கள். 16 ஜனவரி 1941இல் நேதாஜி வீட்டு சிறையிலிருந்து பார்த்திங்கன்னா தப்பிச்சிருப்பார். இந்த 16 ஜனவரி என்ற டேட்டா வந்து பார்த்திங்கன்னா 12th school புக்கில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும்.